வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து பிகினர்ஸுக்கான கொஞ்சம் டிப்ஸ் வந்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய பிரச்சனையை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட கமெண்டை பார்க்கும்போதுமே நம்மளுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து நான் போடுற வீடியோவை இப்போ பார்க்கும்போது உங்களுக்குள்ள கஷ்டத்தை நான் சொன்ன போலே இருக்குதுன்ட்டு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்கிறீங்க. ஆனால் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எனக்கு என்னோடய பழைய அனுபவங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அதே மாதிரி தான் ஒரு காலத்தில் நான் தான் இல்லை, எல்லாருமே அந்த மாதிரி ஒரு சில கஷ்டங்களை தாண்டி தான் வந்து வெளியில் வந்திருப்போம். இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி கஸ்டமரை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு 2-3 பேர் என்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்காக நான் வந்து வீடியோ எடிட் பண்ணி கொடுத்துருந்தேன். இப்போ அதில் வந்து கொஞ்சம் கமெண்ட் எல்லாம் நான் இன்றைக்கி உட்காந்துருந்து பார்த்தேன். ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ ஒருத்தவங்க வந்து 6000 ரூபாய்க்கு நான் வந்து வெளியில் தச்சு கொடுத்துருக்கேன், காசே வரையலை அப்படின்னாங்க. ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். நம்ம வந்து ஒரே இடத்துல உட்காந்து அந்த இடுப்பெல்லாம் வலிக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு 2 துணி தைச்சிட்டாலே எல்லாருக்கும் ஒரு போல் இருக்காது, ஒரு சில பேருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்போது அந்த வலிகளையும் தாங்கி அதுக்கப்புறமா வந்து கால் அப்படியே நம்ம வந்து கீழே போட்டுட்டு பெடல் வந்து மிதிக்கிறதா இருக்கட்டும், ஆக்சிலேட்டர் மிதிக்கிறதா இருக்கட்டும், நம்ம வந்து ஒரு காலை மட்டும் அசைச்சிட்டே இருக்கும்போதே அந்த கால் வந்து பயங்கரமாக வலி வந்துடும். இப்போ நம்ம அந்த வலிகளையும் தாண்டி யோசிக்கணும். மூளை வந்து நல்லா கிளியராக வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த தையல் தொழிலில் கவனம் செலுத்த முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட அளவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு அளவையும் கவனித்து கவனித்து நம்ம வந்து மாற்றி கட் பண்ணுறதா இருக்கட்டும், தைக்கிறதா இருக்கட்டும், பார்த்து பார்த்து தான் தைக்க வேண்டியது இருக்கும். அப்போ நம்ம வந்து மூளை கண்டிப்பாக சோர்வாகும். அதுலேயும் நமக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் உடம்புக்கு முடியாத நேரமாக இருந்ததுன்னு வைங்க, சுத்தமாக யோசிக்கிற மாதிரியே இருக்காது. இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி நம்ம வந்து வாங்கின துணியை நம்ம கஸ்டமருக்கு தச்சு கொடுக்கணுமே அப்படிங்கிற எல்லா கஷ்டத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் தச்சு கொடுக்கறதுக்கு இருப்போம். அப்போ அதுலேயும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தச்சுட்டு இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. காசு வந்து நான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அந்த நாளைக்கு வந்து அவங்க என்னைக்கு கொடுக்குறாங்கன்னே தெரியாது. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். புதுசில் எனக்குமே நிறைய இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் நிறைய நல்ல கஸ்டமரும் இருந்திருக்காங்க. ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்லக்கூடாது. நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து அட்வான்ஸாக ரூபா கொடுத்து உதவுன கஸ்டமரும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா எப்போவுமே வந்து ஒருத்தர் வந்து செஞ்ச கெட்டதை மட்டுமே சொல்லக்கூடாது, நல்லதையும் சொல்லணும். என்ன ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒரு சில பேர் வந்து சரி அவங்களுக்கு கஷ்டமாகவே இருக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி தரலாம் அப்படின்னு நினச்சிட்டு கூட வாங்கிட்டு போயிருப்பாங்க. அன்றைக்கி காசு வந்து கிடைக்காம இருந்திருக்கும். அப்போ என்ன சொல்கிறது நம்மக்கிட்ட அப்படின்ட்டு அவங்களும் ஒரு கஷ்டத்தில் சரி யோசிக்காமல் அப்படி அப்படியே நவுண்டு நவுண்டு போயிருக்கோம். ஏன்னா பணங்கிறது இன்றைக்கி ஒருத்தர் கையில் இருக்கும், நாளைக்கு ஒருத்தர் கையில் இருக்கும். அதை நம்ம வந்து எப்போவுமே உறுதியாக சொல்லவே முடியாது.
இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். அந்த வேலை செய்கிறது எதுக்காக செய்வோம்? இன்றைக்கி இந்த ஒரு 2 துணி தைச்சோம் அப்படின்னா அந்த ரூபாயை வாங்கி நம்ம வந்து நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு தேவைக்கு பயன்படுத்திடலாம். தேவை இருக்கும், அதனால கூட நம்ம வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து உட்காந்து செஞ்சுருப்போம். அப்போ அந்த துணிகளுக்குள்ள ரூபாயை வந்து தராமல் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் மனசுக்குள்ளே கஷ்டமாக இருக்கும். சரிக்கா நாளைக்கு தரேன் அப்படின்னா சரி நாளைக்கு கொடுத்துருவாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கும். அதுவும் வரல அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்தவங்ககிட்ட போய் யாருக்கிட்ட கேட்க யாருக்கிட்ட கேட்க அப்படின்ட்டு யோசிச்சு யோசிச்சே இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு வீட்டுக்கு வந்து நல்ல நெருக்கமான வீடாக இருக்கும். நம்ம வந்து ஒரு நாள் போய் எனக்கு கொஞ்சம் காசு தேவை இருக்குது தாங்க அப்படின்னா சிரிச்சிட்டு சந்தோஷமாக கொடுப்பாங்க. சரி அந்த காசை வந்து கொடுத்துருவோம். திரும்பியும் இன்னொரு நாள் நமக்கு பணம் வந்து தேவை இருக்கும். அப்போ வந்து நம்ம மறுபடியும் போகும்போது கொஞ்சம் காசு தேவை இருக்குது கொடுக்க முடியுமான்னு கேட்டால் ஆ சரி தரேன் அப்படிம்பாங்க. அடுத்த ட்ரிப்பு என்ன கேள்வி வரும், என்றைக்கு கொடுப்பீங்க அப்படின்ட்டு. சரி நம்மளும் ஒரு டேட்டு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவோம். ரெண்டாவது நாள் முடிஞ்சிட்டு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நாள் நம்ம வந்து சும்மா தான் போயிருப்போம். நல்லாவே பழக்கமாக இருக்கவங்களாவே இருக்கட்டும், சும்மா போய் நம்ம வந்து சரி கொஞ்சம் போயிட்டு வரலாமே அப்படின்ட்டு போயிருந்தோன்னு வைங்க. என்ன ஏதோ இன்றைக்கி தேவை இருக்குவா, காசு எதுவும் வேணுமா அப்படின்ட்டு அடுத்த வார்த்தை அவங்க கேட்டுட்டாங்கன்னு வைங்க. அப்போ நமக்கு மனசில் இருக்கும் பாருங்க வலி. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து இந்த மாதிரி யார்கிட்டையுமே போய் கையேந்தக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, இடுப்பு வலிச்சா என்ன, கால் வலிச்சா என்ன, தலை வலிச்சா என்ன, நம்ம வாங்கின துணிகளை தைச்சி கொடுத்தா அதுக்குள்ளே காசு நமக்கு வரும், யாருக்கிட்டேயும் போய் கையேந்த வேண்டியது இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரே வேலை செய்கிறது. இதுலேயே வந்து இந்த மாதிரி கடன் வச்சுட்டு போகிறது, ஒரு நாள் வச்சுட்டு போனாங்க, அடுத்த நாள் வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா தெரியாது. ஆனால் அந்த கஸ்டமர் வந்து 6000 ரூபாய் எனக்கு வெளியில் பாக்கி வர வேண்டியது இருக்குது. நாங்கள் அவங்கள குத்தம் சொல்கிறதா இல்லை வாங்கிட்டு போனவங்கள குத்தம் சொல்கிறதான்னு தெரியலை. ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து ஒருத்தருக்கே 6000 ரூபாய் இருக்குன்னு அந்த மாதிரி இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தர்கிட்டயே இருக்கலாமா இருக்கும். ஒருத்தர் 2 பேர் நம்மளை வந்து இந்த மாதிரி கடன் சொல்லிட்டு தராமல் போகும்போது அடுத்தவங்ககிட்ட நம்ம வந்து கண்டிப்பாக உஷாராகணும். அவங்க எவ்வளோவுமே பழக்கம் உள்ளவங்களாக இருக்கட்டும். நான் முதலே அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து முதலே கொஞ்சம் ரூபாயை வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து துணியை தைச்சி கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம கையிலேருந்து லைனிங்கு அது இதுன்னு எல்லாமே எடுத்து போட்டோன்னு வைங்க, கையில் இருக்க காசும் போயிடும். நம்ம வந்து சுத்தமாக எதுவுமே இல்லாமல் வெறுங்கையாக தான் இருக்கணும். அது ரொம்ப ஒரு கொடுமையாக இருக்கும். இந்த மாதிரி அனுபவம் நிறைய இருந்திருக்கு.
எனக்கு ஒரு பழைய டெய்லர் வந்து நல்ல அனுபவம் வாய்ந்த டெய்லர் அவங்க வந்து சொன்னது. நான் அப்போல்லாம் கூட இந்த மாதிரிலாம் நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு கூட யோசிச்சிருக்கேன். அவங்க இப்படி தச்சு கொடுத்தா காசு வரையிலம்மா அப்படின்னு சொன்னாக்கே உடனே சொல்லுவாங்க, அவங்க தேடி வரக்கூடிய நேரத்தில் நீ என்ன பண்ணியா, அந்த ஊக்கு வந்து வைக்காமல் வச்சிரு. ஊக்கை வந்து நான் வைக்கலை, நீங்கள் வந்து அப்போ கையில் காசு வச்சுருந்தா தந்துட்டு போங்க, கொஞ்சம் கழித்து நான் வந்து முடித்து வைக்கேன் அப்படின்ட்டு சொல்லிடு. அப்போ எப்படியாவது இல்லை நீங்கள் வந்து ரூபாயை நீ வரும்போது ரூபாயை சொல்லி விட்ரு, ரெண்டாவது அந்த ஊக்கை வச்சு எடுத்து வச்சின்னா ரூபாயோடு வருவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது ரொம்ப வருஷம் அனுபவம் வாய்ந்த டெய்லர் அவங்க. நான் நினைப்பேன் இந்த மாதிரிலாம் இது எப்படி நம்ம சொல்கிறது, கஷ்டமாக இருக்குமே அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஒவ்வொரு கடைகள்லேயும் பாருங்கள், நல்லாவே பழக்கம் உள்ள ஆளாக இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து கடையில் வேலை பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன், நல்ல பழக்கம் உள்ள ஆளாக இருந்தாலுமே அந்த பில்லை கொண்டு வந்தால் தான் அந்த காசை வாங்கிட்டு துணியை கொடுப்பாங்க. ஒருவேளை பில்லு இல்லாமல் தச்சு கொடுத்தாலும் இருக்கட்டும், அவங்க வந்து எவ்வளோ தெரிஞ்சவங்களா பழக்கமாக இருந்தாலும் அந்த காசு இல்லாமல் துணியை கொடுத்தே விட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து கடை அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த நம்ம மக்களுக்கு ஒரு இது இருக்குது, வீட்டில் தானே தைக்கா, வீட்டில் தானே இருக்கா, சும்மா இருக்கவா நேரப்போக்குக்கு தைக்கா, இப்படிலாம் பேசுவாங்க. அப்போது வந்து எங்கே தைச்சாலும் தொழில் தொழில் தான். அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். உடம்பை வருத்தி தான் எல்லாருமே வேலை செய்கிறது. இதை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. கடையிலனா கரெக்டாக அந்த ரூபாயை ஒரு 10 ரூபா கூட குறைக்க மாட்டாங்க, கரெக்டாக பில்லை கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. வீட்டிலனா 10 ரூபா குறைக்கலாம்ல, ஒரு 20 ரூபா குறைக்கலாம்ல, அதை குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா உடனே அடுத்த நாள் வந்து ரிட்டன் அந்த துணியை கொண்டுட்டு வருவாங்க. இங்கே பாரு நீ என்னன்னு தைச்சா, இதில் லூஸாக இருக்குது, அதில் டைட்டாக இருக்குது அப்படின்ட்டு எப்படியாவது ஒரு குறை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டே கொண்டுட்டு வருவாங்க. இதெல்லாம் நிறைய நடக்கும். இதெல்லாம் தாண்டி தான் இந்த மாதிரி நம்ம வந்து வருஷக்கணக்கில் வேலை செஞ்சிட்ருக்கோம். இல்லை எனக்கு இந்த மாதிரி கஸ்டமர் இருக்காங்க, என்னால் முடியலை, நான் அந்த வேலையை விட்டுற போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் விட்டுட்டு போயிடலாம். இருந்தாலும் நம்ம வந்து தொழிலில் முன்னேறணும் அப்படின்னா நிறைய கஷ்டத்தை அனுபவித்து தான் வெளியில் வரணும். எல்லாருமே வந்து எடுத்த உடனே டக்குன்னு எல்லாம் மேலே வர மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய அனுபவங்கள் அவங்களுக்கு வந்து அதில் நல்லதும் வரும், கெட்டதும் வரும். அது எல்லாமே சந்தித்து தான் அவங்க வந்து ஒரு தொழிலில் முன்னேறுவாங்க. டெய்லர் தான் அப்படின்ட்டு நான் வந்து கண்டிப்பாக சொல்லலை. ஏன்னா எல்லா வேலையுமே கஷ்டம்தான். இப்போ வந்து நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா பீடி சுற்றுவாங்க பாருங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க, உனக்கு என்ன நீ அழகாக உட்காந்த இடத்துல இருந்து ஒரு துணி தைச்சா உனக்கு நாங்கள் பீடி சுற்றுற காசு வந்துடும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம், என் கஷ்டம் எனக்கு தானே தெரியும், நீங்கள் ஹாயாக பீடி தட்டை தூக்கிட்டு போய் கும்பலோடு உட்காந்து கதை அடித்து பேசிகிட்டு இருக்கீங்க, நான் என் மிஷினை தூக்கிட்டா வர முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து 4 பேர் கூடால சேர்ந்து பேசுவாங்க, அதை அப்படியே தூக்கிட்டு போய் மடியில் வச்சு பீடி சுற்றுறது வாங்குறது அப்படியே போயிடும். நம்ம வந்து சுத்தமாக எங்கேயுமே எடுத்துகிட்டு போக முடியாது.
இப்போ அவங்களுக்கு வந்து அந்த 4 பேரோட பேசி எடுத்து இருக்கும்போது கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். நம்மளுக்கு அப்படி இல்லைங்க. ஒரு 2 பேர்கிட்ட பேச்சு கொடுத்தோம் அப்படின்னாலே நம்ம வேலை வந்து முடங்க ஆரம்பித்த மாதிரி ஆயிரும். அதனாலே வந்து நிறைய நாள் நிறைய இடங்கள்ல இருந்து நம்ம வந்து ஒதுங்கி இருந்துக்கிட்டு தான் நம்ம வேலையை வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ ஒரு விசேஷ வீடு வந்தாலுமே நம்ம வந்து அந்த டைமுக்கு போயிட்டு எப்போண்டா அந்த இடத்த விட்டு காலி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஏன்னா அன்னைக்கு தான் நமக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கும். எல்லா டெய்லர்களுக்குமே அப்படி தான். இப்போ ரொம்ப முக்கியமான இடங்களுக்கு நம்ம போக வேண்டியது இருக்கும் பாருங்கள். அன்னைக்கும் நம்ம வந்து விடிய காலமே எந்திரிச்சு அது கிளம்புற நேரம் வரைக்கும் வீட்டில் வேலை செய்வோம். அதுக்கப்புறம் படபடான்னு கிளம்பி போயிட்டு வந்து அங்கே வந்து அந்த ஃபங்க்ஷன் எப்போ முடியுதுன்னு பார்ப்போம். முடிஞ்ச உடனே அந்த இடத்த காலி பண்ணிவிட்டு வரணும் அப்படின்னு தான் தோணும். இப்போ நம்ம ஃபேமிலி பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரே இடத்துல இருப்பாங்க. அவ்வளோ அழகாக பேசி அரட்டை அடித்து ஜாலியாக எல்லாருமே ஒன்றா இருக்கும்போது நம்ம மட்டும் அந்த இடத்த விட்டு தள்ளி வந்து நம்ம வேலைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் ரொம்பவே ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். என்னடா இப்படி ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் அன்னைக்கும் நம்மளுக்கு வந்து நம்ம அந்த வேலை செய்யலைன்னு வைங்க, அப்போமா நம்ம இந்த ஒரு விசேஷ வீடுகள் வரும்போதாக இருக்கட்டும், ரொம்ப நெருக்கமான சொந்தங்களுக்கு விசேஷ வீடுகள்லாம் வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வீட்டில் பட்ஜெட்டில் கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு இடத்துல இடிக்க தான் செய்யும். ஏன்னா ஒருத்தரோட வருமானத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நம்ம வந்து இந்த வேலை செய்கிறதுனால அன்றைக்கி ராத்திரி பகலமாக இருந்து வேலை செஞ்சுட்டோன்னு வைங்க, எப்படியாவது அந்த காசு வந்துட்டுனா அதை வாங்கி கொண்டு அன்றைக்கி சூப்பராக ஒரு மொய் எழுதணும், இன்றைக்கி விசேஷ வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், கையில் கொஞ்சம் செலவு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அந்த நேரத்துக்கு கடன் தான் வாங்கணும். அப்போ அந்த கடன் வாங்காமையாவது அன்றைக்கி வந்து நம்ம அதை தவிர்த்துட்டு வேலை செஞ்சோமா, அந்த இடத்த வந்து நம்ம சமாளிச்சுட்டு வந்தோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு திருப்தி. ஒரு வழியில் கஷ்டம் இருக்குது, இருந்தாலும் நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் அந்த இடத்துல வந்து பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கும்போது ஒரு மனசு திருப்தியோட அன்னைக்கு நாள் வந்து போயிடும். இப்போ வந்து ஒரு சில பேர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, என்ன வேலை பார்க்குற அப்படின்னா டெய்லர் அப்படின்னாக்கி, ஐயோ உனக்கு சோறு பொங்கி திங்கிறதுக்கே நேரம் இருக்காத, விசேஷ நாள் வந்தால் எப்படி சமாளிப்ப அப்படின்னுட்டு கேட்பாங்க தெரிஞ்சவங்க. தெரியாதவங்க சொல்லுவாங்க, நல்ல வேலை இருந்த இடத்துல இருந்து அழகாக துணி தைச்சிட்டு காசு வாங்கலாம் அப்படிம்பாங்க. இருந்த இடத்துல இருந்து வேலை செய்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம வந்து உட்காந்தோமா எந்திரிச்சு லாந்தனமா அப்படின்ட்டு இருந்தால் கூட தெரியாது, அது கொஞ்சம் உடம்புக்கும் நல்லது தான். நம்ம வந்து கொஞ்சம் நெருக்கடியாக நிறைய துணிகள் இருக்க நேரம் உட்காந்தே இருப்போம் பாருங்க. 2-3 நாள் உட்காந்து இருந்துருங்க. கால் வந்து பார்த்திங்கன்னா கரண்டியை சுற்றி நல்லா அடைச்சி வீங்கி நீர் போட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம படிக்கட்டில் ஏறி இறங்கும்போது தத்தக்கா பத்தக்கானி முட்டையில் கை வச்சுட்டு தான் ஏறி இறங்கணும்.
இது வந்து நமக்கு சின்ன வயசில் தெரியாது, கொஞ்சம் நாளாக நாளாக அதில் உள்ள எஃபெக்ட் எல்லாமே தெரியும். இந்த மாதிரி இருக்கும். அப்போ இது எப்படி நம்மகிட்ட வந்து யாராவது சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அன்னைக்கு பயங்கரமாக கோபமும் வரும், என்னடா செய்கிறது இப்படிலாம் சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மாதிரி, அவங்கள வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போய் தான் ஆகணும். இப்போ நம்ம ரெகுலர் கஸ்டமராக இருந்தாலுமே ஒரு சில நேரம் வந்து நம்மளை புரிஞ்சிக்காமல் பேசிடுவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து ஜெயிக்க முடியும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒரு சில கஸ்டமர் நினச்சி ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதை வந்து இன்னொருத்தவங்ககிட்ட சொல்லவும் முடியாது. சொன்னால் அவங்களும் இன்றைக்கி நாளைக்கு நம்மளையும் இப்படி தானே சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் யோசிப்பாங்க. அதனால நம்ம வந்து யாரையுமே கஸ்டமரை பற்றி இன்னொரு கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம குறை சொல்லவும் கூடாது, அது நல்லதும் கிடையாது. ஏன்னா அதுவே நமக்கு வந்து ரிட்டன் அப்படியே வந்து நம்மளை வந்து வச்சு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் யாராக இருந்தாலுமே நல்லா பேசிகிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி கஸ்டமரை வந்து யார்கிட்டையுமே குறிப்பிட்டு சொல்லவே கூடாது. நம்மளோட தொழிலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, யாராவது ஒருத்தர் நம்ம மனசு கசப்பாகிற மாதிரி பேசினாலும் அதை நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கிடணும். ஃபேமிலியை விட்டு வெளியில் யார்கிட்டையுமே வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சின்ன சின்ன பிரச்சனையும் பெருசாக்குவாங்க அப்படின்ட்டு. அதுக்காக தான். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சுட்டு கரெக்டாக போயிட்டோம் அப்படின்னா நம்ம தொழில் வந்து ரொம்பவே நீட்டாக போயிட்டுருக்கோம். அதே மாதிரி ஏதாவது சின்ன கரெக்ஷன் சொல்கிறாங்க அப்படின்னாலும் அதை நம்ம வந்து உடனே சரி பண்ணி கொடுக்குற மாதிரியும் பார்க்கணும். நம்ம வந்து அவங்க சரி பண்ண சொல்லி கொடுத்ததை 2-3 நாள் வாங்கி அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னாலும் வரும்போதே வந்து ஏதாவது சவுண்டு கொடுத்துட்டே வருவாங்க. நான் வந்து அன்றைக்கே கொண்டு கொடுத்தேன், அன்றைக்கும் சரியாக தைச்சி தரல, இப்போ அதை எங்கேயா தையல் போட்டால் கொடுன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே வாங்கி வச்சுட்டா அப்படின்ட்டு எதையாவது ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு வேறு ஒரு கஸ்டமர் இருப்பாங்க. அதனால எப்போவுமே ஒரு ஆல்ட்ரேஷன் கொண்டுட்டு வந்தாங்க, நீங்கள் தச்சு கொடுத்ததில் ஏதாவது கரெக்ஷன் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அதை எங்கே பிரச்சனை இருக்குன்னு பார்த்து உடனே முடித்து கொடுத்து விட்ருங்க. அது இன்னொரு கஸ்டமர் வரும்போது நம்மளோட வேலையை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயத்தையும் கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பழைய மிஷினாக கூட இருக்கலாம், இல்லைன்னா புது மிஷினு ஏதோ ஒன்று. நமக்கு பழைய மிஷினாக இருந்தாலும் குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10,000த்துக்குள்ளே முடிகிற மாதிரி இருக்கும். புதுசாக இருந்தாலும் இப்போ 10, 15 அந்த மாதிரி அதுக்கும் மேலேயே இருக்கும். ஒவ்வொருத்தர் வசதியை பொறுத்து நம்ம ஒன்று வாங்கி வச்சுருக்கோம்னு வைங்க, அதுதான் நம்மளோட முதலீடு. அதை வச்சுட்டு நம்ம வந்து வீட்டில் இருந்தே சூப்பராக வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலையை கொண்டுட்டு போகலாம். இப்போ வந்து உங்களுக்கு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஒரே ஒரு துணி மட்டும் தான் எனக்கு தைக்கிறதுக்கு டைம் இருக்குது, 1 மணி நேரம் தான் எனக்கு இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து தைங்க. அப்படி இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னா ஒரு 2ஓ 3ஓ தைச்சிடலாம். இல்லை நான் வந்து ஃபுல் டைமும் இதிலே வேலை பார்க்குற மாதிரி பார்க்க போகிறேன், இது அதிகமாக இதை கவனிக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 10 ப்ளவுஸ் வரைக்கும் தைக்கலாம். நம்ம கவனத்தை எந்த அளவுக்கு செலுத்தியோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு இதில் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். என்ன பலன் வேணாலும் கிடைக்கட்டுங்க, கையில் காசு வாங்காமல் நீங்கள் துணியை கொடுத்து விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டப்பட்டு செய்கிற வேலை எல்லாமே நஷ்டத்தில் தான் வந்து முடியும்.
அதனால நமக்கு வந்து மன உளைச்சலும் வரும். திரும்ப திரும்ப நம்ம வந்து அவங்கக்கிட்ட காசு கேட்கும்போது நம்ம அவங்ககிட்ட போய் கடன் கேட்ட மாதிரி இருக்கும். அவங்க வந்து இன்றைக்கி இல்லை நாளைக்கு இல்லை அப்படிம்பாங்க. நான் வெளியில் நிற்கேன், நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன், ஏன் இப்போ ஃபோன் பண்ணினீங்க, 4 பேர் இருக்கும்போது இப்படியா ஃபோன் பண்ணி கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அந்த டைமும் நமக்கு வந்து டென்ஷன் ஆகும், ப்ரெஷர் அதிகமாகும். இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். அதனால் எப்போவுமே வந்து நான் பழைய டெய்லர் சொன்னாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வழி வந்து என்னவோ கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருந்தது. அதனால் அதே மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வேலை பாக்கி இருக்குது, கொஞ்சம் கழித்து நீங்கள் வாங்க, இவ்வளோ ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வாங்க, நான் முடித்து வைக்கேன் அப்படி கூட சொல்லி விடுங்க. அப்படி இல்லைன்னா கட் அண்ட் ரைட்டாக காசு கொடுத்துட்டு துணியை வாங்கிட்டு போங்க. ஏன்னா நான் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது, இன்றைக்கி அதை வாங்கி ஒரு செலவு பண்ணணும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன், நாளைக்கெலாம் எனக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிவிட்டு நேரடியாக முடிச்சுடுங்க. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பழக்கமாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து துணி கொடுத்து விட்டா அதுக்கப்புறம் காசு வராதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட கட் அண்ட் ரைட்டாக கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க. என்னால் அலைய முடியாது, எனக்கு கண்டிப்பாக இன்றைக்கி தேவை இருக்குது, இதை வச்சு தான் நான் ஏதாவது வந்து பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லி முடிச்சிருங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து நம்மகிட்ட நிறையா இருக்குதுன்னு கூட நினச்சிட்டு வருவாங்க. ஏன்னா இப்போ நல்லா வேலை செய்கிறாங்க, அவங்க கையில் எப்படியாவது ஒதுக்கி வச்சுருப்பாங்க, நம்ம கொடுக்கலாம் என்ன இன்னொருத்தவங்க கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு எதாவது பண்ணி விடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு கூட வருவாங்க. அப்போ நம்ம வந்து மனசில் இருக்கிறத அவங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லிட்டோம் அப்படின்னா, சரி அவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்காங்க, இன்றைக்கி கையில் காசு வேறு இல்லை போல், நம்ம கொடுத்துருவோம் அப்படின்ட்டு இன்னும் வேறு ஏதாவது தேவைக்கு வச்சுருந்தா கூட அதை எடுத்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி கஸ்டமர் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒன்று போல் அந்த மாதிரி பாக்கி போட்டுட்டு போகிறவங்களோ பெண்டிங் வச்சுட்டு போகிறவங்களோ கிடையாது. அதுவும் வந்து நீங்கள் வந்து புதுசில் ஓரளவுக்கு சமாளிங்க. கொஞ்சம் கொஞ்சம் அவங்க வந்து நான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது கொடுத்துட்டு போகிறேம்மா, 2 நாள் கழித்து கொடுக்குறேன் அப்படின்னாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு டைம் 2 டைம் தான் ஒருத்தவங்களை வந்து நம்ம கவனிக்க முடியும். அதுக்கப்புறம் தானாகவே தெரிஞ்சிடும் இவங்க இந்த மாதிரி தான் அப்படின்னுட்டு. அதனால் புதுசில் வந்து கொஞ்சம் கவனிங்க. இல்லை அந்த காசு வந்து ரிட்டன் வராது அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கஸ்டமரை விட்டுருங்க, வேலையே செய்ய வேண்டாம். ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து நம்ம கஷ்டப்பட்டு உடம்பை வருத்தி மூளையை வந்து சோர்வாக்கி துணி தைச்சி கொடுத்துட்டு அவங்க காசே தரல, ரொம்ப இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க, தரவே மாட்டாங்க அப்படின்னா நம்ம அந்த மாதிரி கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்குறதோட நல்லா இருந்து வீட்டில் இருந்து பிள்ளைங்களை பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். அந்த கஸ்டமர் வரலனாலும் நமக்கு அடுத்தவங்க வருவாங்க. ஏன்னா நம்மகிட்ட வேலை இருக்குது, எப்படியாவது ஒருத்தவங்க வரதான் செய்வாங்க. அதனால் இந்த வேலையில் இவ்வளோ நஷ்டமாகுது, காசு அப்படி போகுது இப்படி போகுது அப்படின்ட்டு மட்டும் கவலைப்படாதீங்க. கரெக்டாக இருங்க. ரொம்ப நம்ம வந்து ஒரு மாதிரி சோர்வாக இருந்தோம் அப்படின்னாலும் நம்மளை கரெக்டாக ஏமாற்றலாம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டே வருவாங்க நிறைய பேர். ஏன்னா எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்கவே மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து யாரை எப்போ ஏமாற்றிட்டு போகலாம் அப்படிங்கிற மைண்டிலே இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து நம்ம கஸ்டமர் நமக்கு தான் அதை பற்றி தெரியும். அதை கரெக்டாக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னாலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக கொண்டுட்டு போயிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாடியெல்லாம் ஒரு சில கஸ்டமர்கள் வந்து கொஞ்சம் இடைஞ்சல் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இப்போதைக்கு என்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர் எல்லாருமே நல்ல கஸ்டமர் தான்.
அந்த மாதிரி கொஞ்சம் மோசமான கஸ்டமரெல்லாம் நான் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு ஒதுக்கி விட்டுட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம தச்சு கொடுத்துட்டு மன உளைச்சல்ல இருந்து ஒரு 2 நாள் வந்து மனசு சோர்வாகிட்டும், 3வது நாள் கண்டிப்பாக உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதுக்கு காரணமே அந்த மாதிரி தான் இருக்கும். டென்ஷன் ஆகுறது, நமக்கு வந்து தேவையில்லாத நேரத்தில் அவங்ககிட்ட ஒரு பேச்சு கேட்குறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தாலே பாதி வந்து நோய் வந்துடும். அதனால விட்டு தள்ளியாச்சு. சரி, நம்ம வந்து சும்மா இருக்கிற நேரத்தில் எந்த துணி வந்தாலும் தைச்சி கொடுக்கலாம். ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க, வீட்டில் வேலையை பாருங்கள். அடுத்த நாள் வந்து திடீர்னு யாராவது வருவாங்க, அவங்க போனால் இன்னொருத்தவங்க தான். நம்ம தையல் பிடிச்சிட்டா போதும், எப்படியா நமக்கு ஆள் வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. எவ்வளவோ பேர் வந்து தையல் பழகிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்குமே துணி வந்து போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து தச்சு கொடுக்குறதுக்கு மட்டும் ரெடியாக இருந்தால் போதும். உங்களுக்கு நல்லா தைக்க தெரியுது, நான் தச்சு கொடுக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னாலே கண்டிப்பாக துணிகள் வரும். அந்த கஸ்டமர் போனால் அடுத்தால நமக்கு யார் வருவாங்க அப்படிங்கிறத மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. என்றைக்குமே பாசிட்டிவாக நல்லதாகவே நினைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருந்துகிட்டே நம்ம பிள்ளைங்கள பார்த்துட்டு வீட்டில் எல்லா வேலைகளையும் கவனிச்சுட்டு வீட்டில் இருந்து பெண்கள் வந்து செய்கிறதுக்கு இந்த டெய்லர் தொழில் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டான தொழில் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய படித்தவங்க கூட வெளியில் போய் வேலை பார்க்க முடியாமல் கடைசியில் டெய்லரிங் கற்றுக்கிட்டு அதையே ஒரு தொழிலாக வீட்டிலேயே இருந்து பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கடை வச்சுட்டு கூட அது நம்மளோட தொழில், நமக்கேற்ற மாதிரி நம்ம வேலையை கொண்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்து நடத்திட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல தொழிலை நம்ம ஏன் ஒரு சில பேருக்காக விட்டுட்டு சும்மா இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். நமக்கு வந்து எந்த கஸ்டமர் தேவைன்னு தெரியுதோ அவங்கள மட்டும் வச்சுட்டு தேவையில்லாத கஸ்டமரெல்லாம் நம்ம வந்து விட்டுறலாம். ஏன்னா அவங்களால நமக்கும் கஷ்டம் வேண்டாம், அவங்களுக்கும் கஷ்டம் வேண்டாம். அவங்க வந்து யாருக்கிட்டையாவது போய் துணி தைச்சிட்டு போட்டோம், கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வரக்கூடிய கஸ்டமர் ஒருத்தவங்க போனால் இன்னுமே 2 பேர் வருவாங்க அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு மட்டும் நீங்கள் இருங்க, நல்லதாகவே நடக்கும். இன்றைக்கி வந்து நம்ம பிகினர்ஸுக்கான நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா என்னோடய வாழ்க்கையிலையும் வந்து நிறைய அனுபவிச்சதான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி ஏதாவது வந்து நல்லது நடந்தது அப்படின்னா எனக்குமே சந்தோஷம்தான். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன். ஏன்னா மனம் தளராமல் நீங்கள் வந்து இந்த தையல் தொழிலை விடாமல் செய்யுங்க. என்றைக்குமே நம்மளோட கைத்தொழில் தான் நம்மளை வந்து காப்பாற்றும். நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், கட்டின புருஷன் கூட கைவிடுவோம், ஆனால் கற்ற கைத்தொழில் வந்து கைவிடாது அப்படிங்கிறதான். அதனால தான் இந்த வீடியோவில் இவ்வளோ தூரத்துக்கு பேசியிருக்கேன். இதே போல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வந்து கஸ்டமர் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் வந்து அதை எப்படி சமாளித்தேன் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த கடன் போகுது இல்லையா, இந்த மாதிரி கடன் போகாமல் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சமாளிக்க பாருங்கள். அதுதான் எப்போவுமே நல்லது. யாருக்காகவும் வச்சுட்டு நம்ம வேலையை நம்ம விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம செய்கிற தொழிலுக்கு நம்ம தான் ராஜா ராணி அந்த மாதிரி நினச்சிட்டு சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.